ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய நியாயத்தீர்ப்பும் மீட்பும். கர்த்தர் கர்த்தர் அவனிடத்தில் சொல்லக்கூடிய காரியத்தை மோசே அப்படியே சொன்னாரு. கர்த்தர் வனாந்திரத்தில் எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக வேண்டும் போக விட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார். இந்த காரியத்தை மோசே பார்வோன் ராஜாக்கு முன்பாக சொல்லும் போது அவன் ஒரு காரியத்தை சொல்லக்கூடியதை நாம் பார்க்க முடியுது. என்ன சொல்றானாக்க, அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேல் இஸ்ரவேலை போக விட
போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு
கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? என்ன சொல்றாரு? நான் இஸ்ரவேலை போக விட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதுக்கு அவர் யார்?
கேட்கிறது நான் கர்த்தரை அறியேன்.
அடுத்தது, நான் கர்த்தரை அறியேன். பார்வோனுக்கு தேவன் பத்து வாதையினால் கொடுப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணமாய் இருக்கும் என்று நான் இதை விசுவாசிக்கிறேன். இவன் பார்வோன் கர்த்தரை அறியேன்னு சொல்றார்ல, அவர் அவர் யார் என்று கேட்கிறார்ல, தேவன் அதற்கு பதில் அளிக்கும் விதமாக, தேவன் அதற்கு இவர் யார் என்பதை காண்பிக்கும் விதமாக அவர் அப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை இந்த வாதைகள் மூலமாக அந்த பார்வோனுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். சோ அப்படியாக தேவன் இந்த ஜனத்துக்கு முன்பாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆஹ் ஆஹ் மீட்டெடுப்பதற்காக மோசே மூலமாக திட்டம் பண்ணி அந்த காரியத்தை ஆஹ் பார்வோனிடத்தில் அனுப்புகிறார். அதற்கு முன்பாக யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம், நான் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்திலே என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன்னு சொன்னார்.
நடப்பிப்பேன்.
அது எப்படி பண்றாரு? இப்ப நம்ம இதுக்கு என்ன எடுத்துக்கிறோம்? டைரக்டா ஆண்டவர் வந்து தேவன் வந்து பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறாரா? அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியதாக இருக்கிறது. ஆனால் நான் இதை ஒரு புரிந்து கொள்வதற்காக நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். நாங்க ஒரு சிறு பிராயம் இருக்கும் போது செஸ் போர்டு எல்லாம் விளையாடுவோங்க. எங்களுக்கு டைம் வெறும் வெறும் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்கும். அந்த ஃப்ரீ டைம் ஹோம்ல தான் படிச்சேன். அந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துல என்ன பண்ணும்போது ஒருத்தர் இன்னொருத்தர் கூட விளையாடும் போது செஸ் போர்டு விளையாடும் போது என்னுடைய நண்பர் அவர் நல்லா விளையாடுவாரு, நானும் விளையாடுவாரு. நான் என்ன பண்றேன்னாக்க, நான் அவரை தோக்கடிச்சிட்டேன். அவருக்கு என்ன ஆச்சுனாக்கா, அவங்க இருதயம் தாங்க முடியல.
முடியல.
ஏ அடுத்த மேட்ச் போடுறான், ஏ அடுத்த மேட்ச் போடுறான், அடுத்த மேட்ச் போடுறான், அடுத்த மேட்ச் போடுறான், டைம் போகுது, நம்மளுக்கு அங்க திட்டுவாங்கன்னு. அடுத்த மேட்ச் என்ன பண்றானாக்கா அவனுடைய ஹார்ட் கடினப்படுது.
அவனுடைய இருதயம் என்ன படுது? கடினப்படுது. கடினப்படுது. அடுத்த மேட்ச் போடுறான். அவன் அடுத்த மேட்ச் போட்டான். ஐயா அடுத்த மேட்ச் போடுறான்டா, மூணாவது மேட்ச் போட்டான். எனக்கு டைம் ஆச்சு, பிரச்சனை ஆச்சு, அதுக்கு நம்ம அதுக்கு பிறகு போனாங்கன்னு வைங்க. அப்ப என்ன ஆகுனாக்கா அவனுடைய இருதயம் கடினத்தை நிமித்தம் அடுத்தடுத்து அவன் போடக்கூடியதாக, அவனுடைய நேரத்தை விரயம் பண்ணக்கூடியதாக இருக்குது. அப்படியாக இந்த பார்வோன் தன்னுடைய இருதயத்தை எப்படி கடினப்படுத்துகிறான்னு பார்த்தாக்க, தேவன் பார்வோனுக்கு முன்பாக மோசேயை அனுப்பும் போது எப்படியாக அனுப்புறான்னாக்கா, அதனுடைய அடையாளத்தை கோலை அனுப்பி அதை போட்டு காமிக்கிறாரு, இது எப்படி இருக்குன்னு செய்யறாரு. அதே மாதிரி பார்வோனுக்கு முன்பாக மோசே போறான். மோசே போய் அந்த அடையாளத்தை போடும் போது அவனுடைய அடையாளத்தை செய்யறான். அந்த அந்த தடியை வந்து போடுறான், கோலை போடுறான். கோலை என்ன பண்ண பாம்பா மாறுது. அதே மாதிரி அங்குள்ள மந்திரவாதிகள் எல்லாரும் போடுறாங்க. எல்லாரும் போகும்போது மந்திரவாதி இப்ப வந்து இவன் யார் பக்கம்? தேவன் பக்கமாக நின்னு பேசுறான். அந்த பக்கம் பார்வோன் பக்கமாக அவனுடைய மந்திரவாதிகளை செய்யறாங்க. இப்ப மந்திரவாதிகள் செய்யும் போது மோசேயினுடைய அந்த கையில இந்த கோல் என்ன பண்ணுது? எல்லா கோலையும் அந்த இது பாம்பையும் விழுங்கிருது. அவனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மகத்தான ராஜா, த உலகத்தில் உள்ள எல்லா தேசத்துக்கும் ஒரு அதிபதியா இருக்கக்கூடிய அந்த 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 நாட்கள்ல இருக்கக்கூடிய பெரிய ராஜா, அவனுடைய மந்திரவாதிகளுக்கு முன்பாக இவன் வந்து தோற்கடிக்கப்பட்டான்ற மனது அவனுக்கு கடினப்படுத்த விட்டது. நீங்க வாசிங்களேன், யாத்திராகமம் ஏழு பன்னிரெண்டு பதிமூணு வாசிங்களேன்.
அவர்கள் ஒரு- ஒருவனாக
ஒவ்வொருவனாக
தன் கோலை போட்டபோது அவர்கள் சர்ப்பங்களாயின.
ஆஹ் அவர்கள் சர்ப்பங்களாயின.
ஆரோனுடைய கோலோ அவருடைய கோல்களை விழுங்கிற்று.
ஆஹ் ஆஹ்
கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது.
கர்த்தர் சொல்லி இருந்தபடி பார்வோனின் இருதயம்.
கடினப்பட்டது.
அப்ப தேவன் அவன் இருதயத்தை கடினப்படுத்தாரா இல்ல அவன் கடினப்படுறானா?
அவன் கடின கடினப்படுகிறான்.
புரியுதுங்களா? அப்ப அந்த சூழ்நிலை தேவன் உருவாக்குறாரு, அவன் தான் கடினப்படுறான். கடினப்பட்டு அது எதற்காக தேவன் செய்யறான்னு பார்த்தாக்க, நீங்க மூணாவது வசனத்துல பார்க்கும்போது, எகிப்து தேசத்தில் என் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன் அப்படின்றதுக்காக தேவன் அந்த காரியத்தை செய்யறார்.
நடப்பிப்பேன்.
சரி, முதலாவது இந்த காரியம் செஞ்ச உடனே அவன் ஆடாயிட்டான். அவன் ஜனங்களை வந்து போக அடையாளத்தை காண்பிக்கிறாங்க, செய்யல, அவன் விடல, போயிட்டான். உடனே என்ன பண்ற, தேவன் மோசேவை அனுப்புறான், நீ போப்பா, முதலாம் போயிட்டு நீ நாளை காலையில அவன் வருவான், நதி அருகே போய் இருங்க பண்ணுங்கன்னு சொல்லும் போது, ஏன் நதியை வந்து அவங்க இது பண்றாங்கனாக்க, ஆக்சுவலி இந்த பத்து ஆஹ் பத்து வாதைகளும் அவர்களுடைய பத்து தெய்வங்களாக, எகிப்து தேசத்துடைய பத்து தெய்வங்களாக அவர்கள் எடுத்து ஆஹ் வணங்கி வந்ததையும் அவர்கள் தெய்வங்களாக வைத்திருந்ததையும் நாம் வேதத்தில் வாசிக்க முடியுது. ஒரு வசனத்தை வாசிங்களேன், யாத்திராகமம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வாசிங்களேன்.
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராயிருக்கிறவைகளையெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன்,
ஆஹ் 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 எகிப்தின் தேவர்கள் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர்.
நானே கர்த்தர்.
அப்ப என்ன சொல்றானாக்க, அது நம்மளுக்கு அந்த இதுல பார்க்கும்போது எகிப்தினுடைய தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர் என்று அவர் சொல்லக்கூடிய விதமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியுது. சோ அதுக்கு நம்ம நம்ம எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்க்கும்போது அவர்கள் அந்த எகிப்து நதியை எப்படியாக அவர்கள் வைத்திருந்தார்கள் பார்த்தாக்க, எகிப்து நதியை அவர்கள் ஒரு கவிதையாக அது அதை வந்து ஒரு தெய்வமாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்ததை நாம் பார்க்க முடியும். எப்படியாக எப்படி என்றால், இப்பொழுது இந்தியாவுல வந்து கங்கை நதி இருக்கிறதுல, ஆக்சுவலி கங்கை வந்து ஒரு ஒரு கடவுளாக தான் அவங்க பாக்குறாங்க. அது ஒரு புனிதமாக தான் இங்குள்ள இந்தியாவில் உள்ள ஜனங்கள் எல்லாருமே பாக்குறாங்க. அதனால்தான் அதுல எதுவுமே கலக்கக்கூடாது, அதை வேற என்னாச்சும் மிக்ஸ் பண்ணா தண்டனையே கொடுக்குற அளவுக்கு நம்ம இந்தியாவுல இருக்கு. அதே மாதிரிதான் எகிப்து தேசத்துல அந்த நதியை அவர்கள் என்ன பண்ணாங்கனாக்கா, அவைகளை தெய்வங்களாக அவர்கள் பார்த்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடியுது. அதற்கு அப்படியாக ஒரு கவிதையும் அந்த நாட்கள்ல அவர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். எப்படியானாக்கா, அந்த இது வந்து ஆகாரத்தை கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறார். அந்த நயல் நதிக்கு எப்படியாக இருக்குனாக்கா, ஆகாரத்தை கொடுக்க கொண்டு வருபவை ஒண்ணு. ரெண்டாவது வந்து கொடுப்பதில் ஐஸ்வர்யவான். மூணாவது பார்த்தா சகல கடவுளுக்கு கடவுள். நான்காவது மகத்துவமான தெய்வம். அஞ்சாவது இனிமையான நறுமணம். சோ இப்படியாக அந்த எகிப்து ஜனங்கள் அந்த நயல் நதி மேல் தங்களை வந்து அது ஒரு தே ஒரு தேவதை என்றும் அதை தனக்கு எல்லா வகையான உணவு சகல காரியங்களும் கொடுக்கக்கூடியதால் அந்த அந்த நயல் நதியை பத்தி அப்படியாக ஒரு கவிதையை வைத்திருந்தார்கள். ஆனால் தேவன் முதல் முதல் அவர்களுடைய முக்கியமான தெய்வங்கள்ல தெய்வங்கள்ல முதல் இருக்கக்கூடியது ஒரு இந்த நயல் நதி. அதை வந்து என்ன பண்றாருனாக்க, முதல் முதல் அந்த நதியை அடிக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியுது. அந்த நயல் நதியை அரிக்கிற மூலமாக என்ன ஆகுதுனாக்க, அவர் வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து சாரி குளங்கள் மேலும் அந்த குட்டைகள் மேலும் ஏரி மேலும் எல்லாத்து மேலும் அடிக்க சொல்றாரு. அவங்களுடைய அப்படி நீ அடிக்கும் போது என்ன ஆகணும், அது ரத்தமாக மாறும் அப்படின்னு சொன்னும் போது அந்த காரியங்கள் எல்லாமே இதன் மூலமாக நான் என்ன பண்ணுப்பேன், அவர்களை அரோசிப்பேன்னு சொல்லி அவர்களை அந்த தண்டனையிலிருந்து தண்டிக்கக்கூடியதை பாக்குறோம். சோ அப்படி அடிச்சாக்க அவர்களுக்கு என்ன, கடைசியில பார்க்கும்போது அந்த தண்டனையை கொடுத்த பிறகு அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி இல்லாம இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் அளவும் அவர்கள் அந்த காரியத்தை என்ன பண்ணாங்கனாக்க அந்த அந்த அனுபவத்தை ஏழு நாட்கள் அப்படியாக இருந்தார்கள் என்பது வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறதை பார்க்க முடியுது. இப்படியாக இந்த இதை பார்த்துட்டு அவன் ஆட்டோமேட்டிக்கா கடினப்படுறான். நீங்க பதி இருபத்தி இரண்டாவது வசனம் வாசிங்க, யாத்திராகமம் ஏழு இருபத்தி ரெண்டு.
எகிப்தின் மந்திரவாதிகளும்
எகிப்தின் மந்திரவாதிகள் அப்படியே செய்யறாங்க, அது அப்படியே ஆகுது. ஆஹ் வாசிங்க.
ஆஹ், தங்கள் மந்திரவாதிகளினால் அப்படியே செய்தார்கள்.
ஆஹ்
கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோன் இருதயம் கடினப்பட்டது, அவர்களுக்கு செவி கொடாமல் போனான்.
ஆஹ் மறுபடியும் அவன் ஃபர்ஸ்ட் வாதையை பார்த்தா அவன் செவி கொடுக்காம போகிறதை நாம் பார்க்க முடியுது. அடுத்ததாக மறுபடியும் தேவன் அவரிடத்து அனுப்புறாரு. ரெண்டாவது வாதையே அவங்க அனுப்புறாரு. அந்த வாதை என்னன்னாக்க, தேவன் நதிகள் மேல் இருந்து தவளை பிறப்பிக்க கடவுது. நதிகள் மேல என்ன பண்றாரு, உன் கோலை நீட்டுன்றார்.
இப்ப இது எல்லாமே தேவனுடைய அதிகாரத்தால் செய்யப்படுது. இதுக்கு முன்பாக இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஆறாம் அதிகாரத்துல நான் வாசிக்கும் போது மோசே கிட்ட சொல்றாரு, நான் நான் இவர்களுக்கு எனது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு என்னவாக வெளிப்படுத்திருக்கிறேன்? சர்வ வல்லமையுள்ள தேவனாக தான் வெளிப்படுத்திருக்கிறேன். ஆனா நான் வந்து யாராக வெளிப்படுத்தவில்லை, யெகோவாக வெளிப்படுத்தவில்லை என்பதை அவர்களுக்கு சொல்லி, தேவன் தன்னை இந்த உலகத்தில் உள்ள சகலவற்றின் மேலும் அதிகாரம் உள்ளவராக, அவர் தன்னில் தான் நிறைவுள்ளவராக, அவர் அவர் எல்லாத்துக்கும் எல்லா இயற்கை வளங்களுக்கு மேல் அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார் என்பதை இந்த இந்த வாதைகள் முழுவதும் நம்மளுக்கு என்ன பண்ணுனாக்கா அவருடைய செயல்பாடுகள் நம்மளுக்கு புரிய வைக்கிறது.
யெகோவாவாக.
இவர் தான் சர்வ வல்லமையுள்ள தேவன், இவர் எல்லாவற்றுக்கும் மேலும் அதிகாரம் உடையவர், இவர் தன்னில் தான் நிறைவுடையவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த வசனத்திலிருந்து பார்க்க முடியுது. இது நீங்க வாசிங்களா? எட்டாம் அதிகாரம் மூணு நாலு வாசிங்களா?
நதி தவளைகளை திரளாய் பிறப்பிக்கும்.
ஆஹ்
அவைகள் உன் வீட்டிலும் உன் படுக்கை அறையிலும் உன் மச்சத்தின் மேலும் உன் ஊழியக்காரர் வீடுகளிலும் உன் ஜனங்களிடத்திலும் உன் அடுப்புகளிலும் மாவு பிசைகிற உன் தொட்டிகளிலும் வந்து ஏறும். அந்த தவளைகள் உன் மேலும் உன் ஜனங்கள் மேலும் உன் ஊழியக்காரர் எல்லாரும் மேலும் வந்து ஏறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார்.
ஓகே. இப்ப இது வந்து தவளைகள். ஆனா தவளைகள் வந்து அவங்க என்ன வச்சிருந்தாங்கன்னா, தவளைகள் வந்து அவர்கள் தெய்வமாக அவர்கள் அது வைத்திருந்தார்கள். தவளைக்கு அவங்க ஒரு நேம் வச்சிருந்தாக்க ஹேட், ஹேட் என்ற பெயர் வந்து தவளைக்கு கொடுத்து அந்த இதை வந்து அவர்கள் ஒரு தெய்வமாக தவளையை அவங்க வணங்கி கொண்டிருந்தார்கள். தவளையை அவர்கள் வந்து புனித கடவுளாக மாற்றி அந்த தவளைக்கு வந்து என்ன வந்து பண்ணாங்க, வணங்கி இருந்ததையும் அதற்கு ஒரு தேவதை என்று அவர்கள் பெயர் இருந்தார்கள். அந்த தேவதை யாருக்கு வந்து இதுனாக்க அங்குள்ள எகிப்தின் பெரிய கடவுளாகிய குனோம் என்ன கடவுளுக்கு மனைவியாக இந்த தவளையை வந்து வச்சு, அதாவது அந்த அந்த தேவதைக்கு இந்த தவளையினுடைய தலையை வச்சு அப்படியாக அந்த தேவதை வந்து குனோம் என்ற பெரிய கடவுளுக்கு மனைவியாக இருக்கிறாள் என்று அந்த எகிப்து தேச ஜனங்கள் வந்து வணங்கி கொண்டு வந்தார்கள். சரிங்களா? இப்படியாக வணங்கி கொண்டு அந்த அந்த தெய்வத்தை வந்து வணங்கி கொண்டு வந்து அந்த தெய்வத்தை, அது மட்டும் இல்லாம அந்த தவளைக்கு செழுமையின் செழுமையின் தேவதை என்றும் அந்த தவளைக்கு வந்து பெயர் சூட்டப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம அந்த தவளை அந்த தேவதை வந்து தவளையின் தேவதைகளை ஹேட்டுங்கிறதுல அவங்க வந்து அவங்க என்னவா கொடு இந்த ஹேட் என்ற தெய்வம் தவளையினால் செய்யப்பட்ட தெய்வம் எப்படியாக அவங்க வணங்கினாக்க குழந்தை கொடுக்கும், அதாவது பெண்களின் சாரி பெண்களின் பிரசவ வேதனையில் அவர்களுக்கு உதவி செய்வதாக அவர்கள் அந்த தெய்வத்தை வந்து நம்பி வந்து இருந்தார்கள். அப்படியேப்பட்ட தெய்வம் அவங்க நம்பி இருந்தாங்களே, ஆண்டவர் என்ன பண்ணாரு, நதியின் மூலமா அந்த நீட்டும் போது இந்த தவளைகள் என்ன பண்ணாலும் அவங்க வீடுகளில் அவர்களுடைய அந்த கிச்சன் அதனுடைய மாவு பிசைற எல்லா இடத்துலயும் வந்து அவங்க நடக்கக்கூடிய இடங்கள், அவங்க படுக்கக்கூடிய இடங்கள், அவங்களுடைய மஞ்சம் எல்லாத்திலும் வந்து நிரப்பிட்டனால அவங்க என்ன ஆச்சுனாக்க அவர்கள் அதை வெறுத்து அவர்கள் அதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இது வந்து ஆஹ் வெறுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் அந்த அந்த வாதையின் மூலமாக அவர்களுக்கு அது ஒரு தண்டனையை கொடுத்தார் என்பதை பார்க்க முடியுது. கடைசியில வந்து என்ன பண்றான் பாருங்களேன், இதுல ஒரு அவன் பார்வோன்னு சொல்றான், இவர் யாருன்னு கேட்டார்ல, பார்வோன் சொன்னா, பார்வோன் கூப்பிடுறான், மோசேயை கூப்பிடுற, கூப்பிட்டு போய் நீ போய் எனக்காகவும் என் ஜனங்களுக்காகவும் என்ன பண்ண, நீ ஜெபம் பண்ணு, இவைகள் எங்கள் மேல இருந்து விலகி போகும்படி ஜெபம் பண்ணுன்னு சொல்லி அவன் கேட்கறத நான் பார்க்க முடியும். வாசிங்களா எட்டு ஒன்பது எட்டாம் அதிகாரம்.
பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து அந்த தவளைகளை என்னையும் என் ஜனங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள், கர்த்தருக்கு பலியிடும்படி ஜனங்களை போக விடுவேன் என்றான்.
ஆஹ் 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 புரியுதுங்களா? அவன் என்ன பண்றான்?
கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்,
கர்த்தரை யாருன்னு தெரியாதவன் அடுத்த அடியில செகண்ட் அடியில என்ன பண்றான்? கர்த்தரை நோக்கி வேண்டிக்கோள், கர்த்தருக்கு பலியிடும்படி நான் போக விடுவேன்னு சொல்லி சொல்றான்.
ஜெபம் பண்ணிக்க.
அதுக்கடுத்து இன்னொன்னு பண்ணு, ஒன்பது வாசிங்களேன்.
அப்பொழுது மோசே பார்வோனை நோக்கி, தவளைகள் நதியிலே மாத்திரம் இருக்கத்தக்கதாய் அவைகளை உம்மிடத்திலும் உம்முடைய வீட்டிலும் இல்லாமல் ஒளிந்து போகும்படி செய்ய உமக்காகவும் உம்முடைய ஊழியக்காரர்களுக்காகவும் உம்முடைய ஜனங்களுக்காகவும் நான் விண்ணப்பம் பண்ண வேண்டிய காலத்தை குறித்தும் மேன்மை உமக்கே இருப்பதாக
ஆஹ் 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 ஓகே. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன பண்ண, தண்டனை யாருக்கு? எகிப்து ஜனங்களுக்கு, எகிப்தினுடைய ராஜாக்கு, எகிப்து தேசத்தில் உள்ள அந்த ஜனங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ண தண்டனை. இங்க பாருங்க, அதுல எப்படி நான் சொல்றேன்னாக்க, எனக்காகவும் ஆஹ் எட்டாம் அதிகாரம் எட்டாம் சொன்ன, என் ஜனங்களை விட்டு நீங்கும்படி அந்த தவளைகள் என்னையும் என் ஜனங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி வேண்டிக்கோள்.
வேண்டிக்கொள்.
அப்ப தே ஒரு இடத்துல நடக்குது, ஒரு இடத்துல தண்டனை, ஒரு இடத்துல மீட்பு, ஒரு இடத்துல தண்டனை, ஒரு இடத்துல என்ன பண்ணுது, அந்த தண்டனை இல்ல. ஒரு இடத்துல தண்டனை நடக்குது, ஒரு இடத்துல தண்டனை இல்ல. சோ தேவனை நம்பி தேவனை சார்ந்து இருக்கிற ஜனங்களுக்கு மீட்பும், தேவனை விசுவாசியாமல் அவிசுவாசியா இருக்கிற ஜனங்களுக்கு தண்டனையும் கிடைக்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சோ அப்படியாக இந்த காரியம் நடக்கும்போது அவன் மோசே போய் வேண்டிக் கொள்றான். அதே அந்த தண்டனையில என்ன சொல்றான், நதிகள்ல இருக்கட்டும் மத்த இடங்கள்ல இருந்து நீங்க மடி செய்யறான். அப்படியாக அந்த காரியம் வந்து சொன்னும் போது மோசே ஒரு வார்த்தையை போடுறான். எப்ப கேப் கிடைக்குதோ ஃபர்ஸ்ட் தைரியம் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், பத்தாவது வசனம் வாசிங்களேன்.
அதற்கு அவன் நாளைக்கு என்றான்.
அதற்கு அவன் ஆஹ் யாரு இவன் பார்வோன் சொன்னா, சரி நான் நீயே ஒரு நாள் சொன்னியான்னு சொல்றான் மோசே.
அப்போ
சொன்ன உடனே சரி நாளைக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு திரும்ப சொல்றேன்.
அப்பொழுது இவன் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் இல்லை என்பதை
அப்பொழுது இவன் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் இல்லை என்பதை
இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுது.
நீ அறியும்படிக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா? அவன் இல்லைன்னு சொன்னால நீ யாருன்னு கேட்டால தேவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டே வர்றாரா? அவர் சொல்றாரு, எங்கள் தேவனுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்பதை நீர் அறியும்படிக்கு உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவுது என்றார்.
யாரும்
அப்படியாக இந்த காரியம் அவன் ஜெபம் பண்றான். அந்த காரியத்திலிருந்து அந்த அப்படியாக அந்த தவளைகள் எல்லாம் மறிக்குது. உடனே இந்த தவளைகளை குயில் குயிலாக போடுறாங்க, நாற்று நாறி போகுது. ஆனா இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, இதை தேவதையாக வைத்திருந்தார்கள்.
தேவன் அதிகாரம் உள்ளவராய் மெய்யான தேவனாய் இவருக்கு ஒப்பான தேவன் யாரும் இல்லை என்பதை அந்த வாதையின் மூலமாக, இரண்டாவது வாதையின் மூலமாக காண்பித்தார். அப்போ அந்த நா அந்த அந்த நாற்றம் எடுத்து நாரி போன அந்த தவளையை தாண்டா நீங்க வந்து தெய்வமாக கொண்டிருக்கிறீர்கள் என்பது அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக தெளிவுபடுத்தி காண்பித்துக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியுது. அப்ப மட்டும் ரெடியானாரா? இல்ல, அவரே மன கடினப்படுறார். புரியுதுங்களா? மறுபடியும் மறுபடியும் அவன் தான் பண்றான், இவன் உடலை. ஏன்னாக்கா ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க கேட்ட மாதிரி இவங்களை விட்டா நம்மளுக்கு ஆள் இல்லை. இவ்வளவு சொகுசான இது கிட்டத்தட்ட நானூறு வருஷாங்க. அது கிட்டத்தட்ட லாஸ்ட் ஃபுல் இது என்ன பண்றது, நம்மளுக்கு எல்லா சொகுசுக்கு ஆள் இருக்கு, கை போடான ஒரு ஆள் இருக்கு, செய்தான ஆள் இருக்கு. இப்படிப்பட்ட ஜனங்களை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வஞ்சகத்தினால் எகிப்தின் ராஜா அப்படியாக அவன் பண்ணிட்டு அவங்களுடைய தெய்வங்களை பொடி பொடியாக அவங்க எல்லாம் தேவன் என்ன பண்ணார்னாக்க எல்லாவற்றையும் வதம் பண்ணி அதம் பண்ணி அவர் கொண்டு போடுவதை பார்க்க முடியுது. அப்படியாக அதுக்கு பின்னாடி மறுபடியும் மன கடினப்படுறார். மறுபடியும் தேவன் வந்து மூணாவது வாதையை அவர்கள் எடுத்து அனுப்புறார். நீங்க போய் என்ன பண்ணுங்க, பதினாறு வசனம் வாசிங்களேன்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயினிடத்தில், நீ ஆரோனை நோக்கி உன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடி, அப்பொழுது அது எகிப்து தேசம் எங்கும் பேன்களாய் போகும் என்று சொன் என்றார்.
ஆஹ் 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 புரியுங்களா? என்ன பண்றது? மூணாவது இது வந்து புழுதின் மேல் அடிக்க என்ன சொல்றாரு? அடிக்க சொல்றாரா? புழுதின் மேல் அடின்றார். ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாரு?
அப்பொழுது
அடின்றார் நதியின் மேல. செகண்ட் நீட்டுன்றாரு. மூணாவது புழுதின் மேல அடின்றாரு.
அடி.
அடிக்க சொன்ன உடனே இவன் மன கடினப்பட்டான். ரெண்டாவது பண்ணிட்ட பிறகு அவன் மன இவ்வளவு தூரம் பண்ணிட்டு பிறகு ரெண்டாவது கடின கடினப்பட்ட உடனே தேவன் மறுபடியும் என்ன பண்றாருனாக்க புழுதியின் மேல அடிக்க சொல்றாரு. புழுதியின் மேல அடிச்ச உடனே பேன்களாய் வரும் சொல்றாரு. அந்த காரியத்தின்படி செய்யறாங்க. செஞ்சிட்ட பிறகு இந்த அந்த பேன்கள் எப்படியாப்பட்ட பேன்கள் என்று பார்த்தாக்க அது வந்து நம்ம நார்மலா இருக்கிற பேன்கள் மாதிரி, அது வந்து ரத்தத்தை உரியக்கூடியவைகளாகவும் மிக கொடுமையாக இருக்கக்கூடியவர்களாக இருக்குது என்று அந்த நம்ம படிச்சதுல இருந்து நம்ம கற்றுக்கொண்டோம். அப்படியேப்பட்ட இது அவர்களுக்கு போய் மிகவும் துன்பம் கொடுத்ததாகவும் தொல்லை கொடுத்ததாகவும் இருந்தது. இந்த கா இப்படியாக இந்த மூணாவது வாதை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இரண்டு வாதைகள் பண்ணும்போது அவங்களுடைய மந்திரவாதிகளும் பண்றாங்க.
ஆமா,
ஆனா மூணாவது வாதைகள் பண்ணும்போது பண்றாங்க, அவங்களால செய்ய முடியல. அவங்க மந்திரவாதிகளால அவங்க ஒப்புக்கொள்றாங்க பாருங்களேன். வாசிங்களேன் பதினெட்டு பத்தொன்பது.
பதினெட்டாம் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர மந்திர வித்தைகளினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயாசனம் செய்தார்கள்.
மந்திரவாதிகளும் மந்திர வித்தையினால் ஆஹ்
செய்தும் அவர்களால் கூடாமல் போயிற்று.
செய்தும் அவர்களால் ஆஹ் அதுக்கடுத்து வாசிங்களேன்.
கூடாமல் போயிற்று. பேன்கள் மனிதர் மேல மிருகஜீவன் மேல இருந்தது.
ஆஹ்
அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்றார்கள்.
ஆஹ் இது தேவனுடைய விரல். தேவனுடைய விரல்னாக்க ஒரு இடத்துல தேவனுடைய கை, தேவனுடைய கோலின் மூலமாக, தேவனுடைய கையின் மூலமாக இப்படியாப்பட்ட அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யப்படுகிறதை அந்த மந்திரவாதிகளை அறிஞ்சிட்டாங்க.
வல்லமை.
புரியுதுங்களா? இது தேவனுடைய விரல். ஆஹ் வாசிங்கள.
ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது.
ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருந்தபடி. அப்ப கர்த்தர் சொல்லியிருந்தபடினா தேவன் தீர்க்க தரிசனமா சொல்லியிருந்தபடி பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது.
கடின
அப்ப தேவன் கடினப்படுத்த கடினப்படுத்தினாரா? பார்வோன் கடினப்பட்டானா?
அவன் கடினப்படுவான் என்பதை சொல்லியிருந்தார்.
சொல்லியிருந்தார். அப்ப பார்வோன் தான் கடினப்படுறான். அப்ப பார்வோனுக்கு தேவன் அவர் மெய்யான தேவன் என்பதையும், பார்வோன் எகிப்து ஜனங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் ப- பொய்யான தெய்வம் என்- தெய்வம் என்பதையும் இந்த வாதையின் மூலமாக தேவன் அவர்களுக்கு விளக்கி காண்பித்தார் என்பதை இந்த வாதைகள் முழுவதுமாக நம்மளுக்கு தெளிவாய் காண்பிக்கிறது. நீங்க மத்த வரக்கூடிய வாதைகள் அனைத்தும் அப்படியாக இருக்கிறது. சோ நயல் நதி ரத்தமாகும்படி தேவன் செய்தார். அதுக்கடுத்து அ- அ, ரெண்டாவது இதுல பார்க்கும்போது தவளையை வந்து அஹ், அவர்கள் வீடுகளிலும் அவர்கள் இருக்கிற இடங்களிலும் அவங்களுடைய கிச்சன் எல்லா பகுதியிலும் செய்யும்படி செய்தார். என்னால அந்த தவளைகளை நீங்கும்படி அந்த பார்வோன் மறுபடியும் அவன் தேவனிடத்தில் வரும்படி தான் செய்தான். அப்பொழுது மோசே வந்து இந்த தேவனுக்கு ஒப்பான தேவன் யாரும் இல்லை, நீர் அவர் தேவன் என்று அறியும்படிக்கு அந்த தேவன் தான் அஹ், இந்த இதை நீக்குவார் என்று பார்வோனுக்கு எச்சரிக்கை செய்து செய்கிறார். அப்படியும் அவன் மனக்கடினப்படுறான். மூணாவது, தன்னுடைய தான் சிருஷ்டிகர் என்பதையும் தனக்கு கீழ் எல்லாரும் அதிகாரம் உண்டு என்பதையும் அந்த அவர்களால் எகிப்து தேசத்து மந்திரவாதிகளால் இவைகள் அனைத்து ஒன்றும் பண்ண முடியவில்லை என்பதையும் ஆஹ் அந்த மந்திரவாதிகளை ஒத்துக்கொள்கிறார்கள். அப்படி இருந்து மறுபடியும் என்ன பண்றான் மந்திரவாதி இவர்கள் என்ன பண்ண பார்வோன் கடினப்பட்டு அவர்களுடைய செவிக்கு அவர்களுடைய வார்த்தைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் போகிறான். சோ மற்ற காரியங்களை அடுத்த சகோதரர்கள் வந்து வாசிப்பார்கள். இப்படியாக தேவனுடைய செயல், தேவனை விசுவாசிக்கிற ஜனங்கள் மேல் தேவனுடைய பாதுகாப்பு எப்பொழுதுமே இருக்கும். நாமளும் இந்த உலகத்தில் இந்த பிரயாணத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு உண்மையாலுமே சின்ன சின்ன பாடுகள் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரை சின்ன சின்ன பாடுகள் தான். ஆனா மெய்யான சந்தோஷமும் சமாதானமும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுது இருக்கும். தேவனை விசுவாசித்து தேவனுக்கு பயந்து ஜீவிப்போமாக. தேவன் தாமே இந்த காரியங்களை நம்மளுக்கு ஆசீர்வதிப்பார். ஆமென்.